Welcome to the world of Mark Antony மாமே.
Welcome back to Vikram vlogs. Actually இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, திருச்சி தஞ்சாவூர் ஹைவேல வேறு WONDER WORLD ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆச்சு. நம்ம அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம். உள்ள போய் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போட போகிறோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண்டிப்பாக முறையா இருக்கும்.
போலாம்ல?
இதுதான் டிக்கெட் கவுண்டர். எதுக்கா Ticket counter?
என்னப்பா?
Counter counter. Okay okay.
டிக்கெட்லாம் எப்படி கஸ்டமர்லாம் எப்படி பண்றீங்க?
ஆஹ் இது வந்து அடல்ட் டேக், இது எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். இது கிட்ஸ் டேக். கிட்ஸுக்கு மட்டும் நாங்கள் ஹைட்டு செக் பண்ணுவோம். நைன்டி சென்டிமீட்டர் இருந்தாங்கன்னா free, ninety to one forty இருந்தாங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி, அபவ் ஒன் ஃபார்ட்டினா எயிட் ஹண்ட்ரட் தான். சீனியர் சிட்டிசன் இருந்தாங்கன்னா சிக்ஸ்டி இயர்ஸ் ஐடி கார்டு பார்த்துட்டு, ஆதார் இல்லை ஃபோட்டோ காப்பி மொபைல்ல இருந்தா கூட பார்த்துட்டு இந்த டேக் இஷ்யூ பண்ணுவோம். இது அறுநூத்தம்பது தான்.
டிக்கெட் ஒரு டிக்கெட் பிரைஸ் பிரைஸ்
ஒரு ticket eight hundred, adult ticket eight hundred, kids ticket six fifty. கிட்ஸுக்கும் senior சிட்டிசனுக்கும் ஒரே
அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு டைம் வந்து இந்த டிக்கெட்டை வாங்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு பே வந்து பே பண்ணது மட்டும் நம்ம எது ஜாலியாக இருக்கும், அதுக்கு மட்டும் பே பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாமே ஃப்ரீ தான். அதே மாதிரி சாப்பாடு நமக்கு தேவை அப்படின்னா அதுக்கு மட்டும் பே பண்ணிக்கலாம். மற்றபடி எமர்ஜென்சினா அவங்களே எல்லாம் பார்த்து அப்படிங்கிறாங்க. அதே உள்ள ஒரு தடவை போயிட்டோம்னா எதுவுமே எதுவுமே டச் பண்ணக்கூடாதான். டச் பண்ண வீடியோ எடுக்கிறது இங்க அலோடு கிடையாது. ஆனா நமக்காண்டி உள்ள மேடம் சொன்னால வீடியோ உள்ள அலோடு உள்ள போலாம். உள்ள போலாம். எங்கடா போறது?
நேரா உள்ள நேரா நேரா போ.
ஏய் டச் டச் பண்ண கூடாது தம்பி. இங்க வாடா டேய். ரைட்டரா ஐயரா.
ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரன்ஸ் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கோஸ்ட் ஹவுஸ் பார்த்தோம்.
கிட்டத்தட்ட என்ட்ரன்ஸ்ல
கோஸ்ட் ஹவுஸ் உள்ள உள்ள பயங்கரமாக இருந்துச்சு உண்மையிலேயே. ஓரளவு பார்த்தீங்கன்னா ஒர்த்தாக தான் இருந்துச்சு கோஸ்ட் ஹவுஸ். உள்ள நிறைய வந்து உள்ள த்ரில்லிங்கான விஷயம் நிறைய இருந்துச்சு. இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் வந்து கோஸ்ட் ஹவுஸை விசிட் பண்ணுங்க, பயங்கரமாக இருக்கும்.
கொடுக்குற ப்ரைஸுக்கும் கரெக்டான இது சாப்பாடு எல்லாமே ஃபுட்டு எல்லாமே பயங்கரமா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாங்கள் என்ன போகல, அடுத்து கண்டிப்பா போய் பார்ப்போம். அடுத்து அடுத்த ஈவெண்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பா
ஹாய் ஹாய், பிரேக் டான்ஸ் அது பிரேக் டான்ஸ் போக போகிற மக்களே. ஓகே ஆ போடுங்கண்ணா.
தலை
ஆ போட ஜாலியாண்டா இருக்கும்.
அதே சார். ஓ
போட்டோ அடியா
இது ஆன் பண்றேன், ஆன்ல இருக்கு.
ஃபர்ஸ்ட் ரெண்டு ரவுண்டு ஸ்லோவா பயங்கரமா இருந்துச்சு.
பிரேக் டான்ஸ் எப்படி இருந்துச்சு விக்ரம்?
அதுக்கப்புறம் சுத்த ஆரம்பிச்சு பாரு, டாலர் சுத்தஞ்சு அப்படியே ஒரு ஸ்லோவா போவோம், டக்குன்னு இப்படி போவோம், பயங்கரமா இருந்துச்சு. வீடியோ வீடியோ எடுத்துக்காட்டேன். ஸ்லோவா போவோம். ஒரு ஸ்டார்டிங் வந்து ஆரம்பிக்குதா, அடுத்து அப்படியே ஸ்லோவா போய் அப்படியே ஸ்பீடா வரும். இது பேர் தான் பிரேக் டான்ஸ்.
அதை ரீப்ளே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது காட்டும். ஆ
சோலி முடிச்சு.
தலையை சுத்தோட போறாங்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
விக்ரம் மீதி ஆயிடுச்சு. நல்லா இருந்துச்சு. அண்ணன் விக்ரம் தான் கொஞ்சம் சேட்டை செஞ்சுட்டாரு. தரமா இருந்துச்சு கேமு.
கண்ணை மூடிட்டு வந்துட்டா மேலே போயிட்டு வயிறு மேலே வருதா
ஏன் கண்ணை முன்னிய ஏன் கண்ணை பழைய தெரிஞ்சு அப்படியே தெரிஞ்சு பாப்பா.
சிரிப்பு போலீஸ்.
அதாவது இந்த இடத்துக்கு நீங்கள் ரீச் ஆகணும் அப்படின்னா WONDER WORLD அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பஸ்ஸு கிடையாதுன்னு இங்கே பஸ்ஸு கிடையாது.
பஸ்ஸு கிடையாது, செங்கிப்பட்டி
ஆமாம், நீங்கள் வந்து தஞ்சாவூர்ல வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தஞ்சாவூர்ல வந்துச்சா ப்ரைவேட் பஸ்னா இங்கே நிறையா வந்து புதுக்குடி அப்படின்னா செங்கிப்பட்டி. நீங்கள் தஞ்சாவூர் சைடுலேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் செங்கிப்பட்டி இறங்குறது ரொம்ப பெட்ரு. அங்கே வந்து ஆட்டோ ஆட்டோ ஆமாம், ஆட்டோ வாடகை எவ்வளோ?
செங்கிப்பட்டியில் இறங்கிட்டீங்கன்னா அங்கே ஆட்டோ இருக்குது. நம்மள்டே ஆட்டோ இருக்குது. நம்ம ஆட்டோ டிரைவர் தான். ஆட்டோ ஒன் ஃபிஃப்டி தான் வாடகை. அதுக்கு நீங்கள் எப்படி பண்ணுவீங்க?
ஆட்டோ வாடகை வந்துட்டு செங்கிப்பட்டிலேருந்து இந்த WONDER WORLD reach ஆகிறது இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி.
ஒன் ஃபிஃப்டி எல்லாம் டூ ஹண்ட்ரட் வாங்குறாங்க. நம்ம ஒன் ஃபிஃப்டி தான் பண்ணுறோம்.
அதே வந்து திருச்சிலேருந்து வந்தால் திருச்சிலேருந்து வந்தால்
திருச்சியிலேருந்து வந்தாலும் செங்கிப்பட்டி தான்.
ஆ அது வந்து இங்கே வளம்பூரில் நிற்காது bus,
வளம்புகுடி உங்களுக்கு ரிஸ்க்கு, அது ஆட்டோ வந்து கிடைக்காது. ஆ bus நிற்காது. அதுவும் இல்லாமல் ஆட்டோ இருக்காது. நீங்கள் செங்கிப்பட்டியில் இறங்கிட்டீங்கன்னா any time twenty four hours auto உண்டு செங்கிப்பட்டியில்.
twenty four hours auto.
ஆ auto கண்டிப்பாக உண்டு.
Twenty four ஹவர்ஸ்லாம் யாரும் வர மாட்டாங்க. ஏன்னா இங்கே காலைல காலைல ஒம்பது டு காலைல ஒம்பது டு அஞ்சு யார் கூப்பிட்டாலும் வருவாங்க ஆட்டோ.
ஆ அதான் யாரும் வர மாட்டாங்க, இருந்தாலும் சொல்கிறேன், கண்டிப்பாக யார் கூப்பிட்டாலும் வருவாங்க. காலைல வந்து இறக்கி விடுவாங்க. அதே மாதிரி உங்கள் நம்பர் கொடுத்துட்டு ஈவினிங் வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஓகே,
கேமோட பேர் வந்து ஒண்டர் ஸ்பின்.
ஒன்றரை வருஷம் ஒர்க் பண்ணுறீங்க. ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு?
கேம் டேய் வந்த கேம்ல பயங்கரமான கேம்னா இதான்டா. தயவு செஞ்சு இந்த கேம்ல யாரும் சாப்பிட்டு மட்டும் ஏறாங்க, சாப்பிட்டு ஏறினீங்கன்னா வாந்தி எடுத்துறீங்க. இந்த ஒரு செகண்ட் என்ன சுத்தும் போது பயங்கரமான பயங்கரமா இருந்துச்சு. அந்த இன்ட்ரெஸ்ட் செம்ம கேம். அதே மாதிரி சேஃப்டி ரொம்ப முக்கியம் அந்த கேமிங்ல.
சேஃப்டி நிறைய இருக்கு. மூணு
இல்ல இல்ல நம்ம சேஃப்டி ஆகும். அதே மாதிரி சுத்தும் போது காலை வந்து கீழே என் டைம் வச்சிடாதீங்க, ரொம்ப சேஃப்டியா இருக்கும். அந்த இது இங்க இருக்க கேம்லயே வந்து ரொம்ப டஃப்பான கேம்னா எர்த்து, அது என்னது ஒண்டர் ஒண்டர் ஸ்பின் தான். சூப்பரா இருந்துச்சு. இது வரைக்கும் பார்த்த ஃபோர் கேம்ல இது பயங்கரமா இருந்துச்சு. இதுதான் வந்து ஃபுட் கவுண்டரு. முன்னாடி இருந்தது ஸ்நாக் கவுண்டரு. இங்கே தான் வந்துட்டு டிக்கெட் இது வாங்கணும்.
டிக்கெட் பில்லு வாங்கிட்டு
பில்லு வாங்கணும், வாங்கிட்டு தான் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் ஃபுட்டு சாப்பிட்றது.
வாங்க ஸ்நாக்ஸ்.
ஸ்நாக்ஸ் வந்து அங்கே வாங்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன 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 இருக்கு ஃபஸ்ட்டு கேளு.
இது என்னடா
சிக்கன் பிரியாணி, வெஜ் பிரியாணி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி,
என்ன வாங்கலானே?
இங்கே தான் பில்லு வாங்கணுமாக்கா? இங்கே தாங்க
பில்லு இங்கே
அங்கே போய் சாப்பாடு வாங்கலாம். எத்தனை மணி நேரம் சாப்பாடு டைம்?
பதினொன்றரை பன்னெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
எத்தனை மணி நேரம்?
நாலு மணி வரைக்கும்.
ஓகே.
ஈவினிங்ல
ஆ, இருக்கிறது இருக்கும். அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸு அந்த மாதிரி.
என்ன ஆர்டர் பண்ணுறோம்?
டிஸ்பிளே.
போட்டோ எடுத்துக்கிறேன் கண்டென்ட்டுக்கு.
அதை போட்டு
எடுத்துக்கிட்டா?
ஆ ஃபோட்டோ இது வெளியே ஒரு
சிக்கன் பிரியாணி
எனக்கு இறங்கணும்னு வந்துச்சுதான் அதுக்கே கரெக்டாக அடிச்சு வச்சுக்கலாம். வந்து இறங்கினா உள்ள
நீங்களா யாருடா?
வாட்டர் கேம்ஸ் எத்தனை முடிச்சிருக்கோம்? வாட்டர் கேம் முடிச்சிருக்கோம். வாட்டர் கேம் ரெண்டு முடிச்சிருக்கோம். சூப்பராக இருந்துச்சு வாட்டர் கேம். வாட்டர் கேம் தான் இப்போ இந்த இப்போ இங்கே நிற்கிறாங்களே இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரே இதில் ரெண்டு பேர் உட்காந்துடலாம்.
ஆ ஒரே
ஒரே இதில் ரெண்டு பேர் உட்காந்துட்டு வரலாம். இது இதுலேயும் பார்த்தீங்கன்னா இடையில இடையில போய் ரேஷன் இடையில நிற்கிற மாதிரி வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஒன்றும் முடியாது. கூட்டம் சரியான கூட்டம். கூட்டமாக பேக்கில் கட்டுறாங்க வீடியோ. இந்த ரெண்டு பேரும் உட்காந்துட்டு வராங்களே அந்த மாதிரி அதுலேருந்து ஒரு ஆள் வாங்கினா போதும். இந்த நம்ம பையன் நிற்கிறான் பாருங்க அங்கே. கேம்ஸ்லேயே வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. அப்புறம் என்னடா பேசுறது சொல்லுங்கடா.
யார் யாருக்கு சொல்ல?
யார் யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானு, நம்ம தம்பி விக்கி, அப்புறம் மொட்டை ராஜேஷ், ஏன்னா என்னோட தம்பி ராஜேஷ், மூணு பேர் தான் வந்திருக்கோம்.
கேமரா கேமராமேன் ராஜேஷ்.
அப்புறம் என்னடா பேசுறது?
அவ்வளோதான். வேற யாராவது?
அடுத்து நம்ம எங்க போக போறோம்னா அது என்னடா அது
இது ஃபால்ஸ்,
ஃபால்ஸுக்கு போகிறோம்.
அடுத்து லாஸ்ட் லாஸ்ட் வந்து ஃபால்ஸுக்கு போறோம்.
அருவி அருவி.
இங்கிலீஷ் மினி ஃபால்ஸ் சொல்லு.
இது அதான் ஃபால்ஸ் லாஸ்ட். ஓகே, கொடுத்த காசு வேண்டாம் கத்துறீங்க.
கொடுத்த காசுக்கு ஒத்தனை கேட்டால் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் யா சம்மரை ஹாலிடே என்ஜாய் பண்ணால் வந்து பாருங்க.
சரி, இனிமேல மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன். லவ் மூடு சாட்டை.
அதுக்கப்புறம்னா ராட்டினம் போகிறோம். வாட்டர் கேம்ஸை ஃபுல்லாக முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து ஒரு அஞ்சு கேம் வந்து ட்ரை கேம் இருக்குது. லாஸ்ட்டாக ராட்டினம் மட்டும் போகவே இல்லை. சரி ராட்டினத்தை அட்டன் பண்ணிடலாம்னா ராட் ராட்டினம் போகிறோம். ஆ பயங்கரமாக இருக்கு பாருங்க மக்களே, எப்படி இருக்கு பாருங்க.
கேம் கொஞ்சம் டம்மியா இருக்குங்க, அவ்வளோ. இன்னும் மேலே போகல. இது பாலே எப்படி தெரியுது பாருங்க.
ஓகே, ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ரோடு, ரோட்லேருந்து உள்ள அப்படியே உள்ள ஒரு என்ட்ரன்ஸ்லேருந்து மக்களே ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃபுல் கேமும் முடிச்சாச்சு. காலையில் எத்தனை மணிக்கு இருந்தோம்ல?
காலைல ஒன்பதரைக்கு வந்தோம்.
காலைல ஒம்பதரை மணிக்கு வந்தோம். இப்போ மணி என்ன கரெக்டாக?
இப்போ மணி எத்தனை? நாலரை இருக்குமாண்ணே.
விக்கி சரி ராஜேஷ் மணி என்ன?
மணி நாலு நாற்பத்தாறு.
நாலு நாற்பத்தி நாலு.
நாலே முக்கால் ஆச்சுங்க.
ஃபுல் கேம் ஃபுல்லாக விளாண்டோம். க லாஸ்ட்டில் ட்ரை கேம்ஸ் ஒரு ரெண்டு கேமும் விளாட்ல. ஓவராலாக எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த அமௌண்ட்டுக்கு ஃபுல் சூப்பராக இருக்குது, ஒர்த்து.
கொடுத்த வந்து ஒர்த்து. ஆனால் நாங்கள் ஃப்ரீயாக
ஃபுட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாக பக்காவாக இருக்குது. ஸ்நாக்ஸு தனியாக இருக்குது, ஃபுட்டுக்கு தனியாக இருக்குது.
wonder world name
water water கேம்ஸ்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனியாக ஒரு ஏரியா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் அது என்னது
வெஜ்ஜு தனியாக, நான்வெஜ் தனியாக சாப்பாடு.
veg non veg தனி, rest room, parking area,
veg, okay veg non veg ஃபுல்லாக தனியாக. இந்த லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயில் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
சேஃப்டியாக இருக்குது.
எப்படி வரது வெளிலேருந்து அப்படின்னு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம் வீடியோவில், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
Thanjavur Trichy ஹைவேல
ஓகே, அப்புறம் என்ன
ஃபுட்டு எல்லாமே மேக்ஸிமம் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா சேஃப்டியுமே சேஃப்டி உங்கள்
சேஃப்டியாக இருக்கு.
சேஃப்டியும் நல்லா இருக்கு.
திங்ஸ் எல்லாமே வந்து ஃபுல் சேஃப்டி இங்கே கேரண்டி.
சேஃப்டியுமே ஓகே.
ஏன்னா அந்தளவுக்கு சேஃப்டியாக தான் எல்லாமே இருக்குது. நம்மளும் சேஃப்டியாகவே இங்கே வந்து எல்லாமே ப்ளே பண்ணலாம். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
Thank you.